என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். அதனால் தான் தினமும் உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் என்னிடத்திலே விசுவாசமாக இருக்கிறீர்களா என்று சிந்தித்துப் பாருங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, எதற்காக பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? என் மகளே, என் மகனே, நீங்கள் யாருக்காகவோ பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? என் மகளே, என் மகனே, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே உங்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடங்களிலே உங்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே உங்களை பயமுறுத்துகிறார்களா? நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலே உங்களை பயமுறுத்துகிறார்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, நீ பயப்படாதே, நீ திகையாதே. என் ஜனமாகிய நீங்கள் திடமானதாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் உங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய சத்துருக்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுடனே இருந்து உங்களை பயப்படாதே என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய மனிதர்களை குறித்து, உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை குறித்து, உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற ஆட்களை குறித்து நீங்கள் பயப்படாமல் இருங்கள். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கும் பொழுது நீங்கள் யாரை குறித்தும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். என் மகளே, என் மகனே, நீங்கள் பயப்படும்படியாக கர்த்தராகிய நான் உங்களை விடமாட்டேன். நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியங்களில் உங்களை விழும்படியாக கர்த்தராகிய நான் செய்ய மாட்டேன். மனிதர்கள் உங்களுக்கு தீங்கு செய்து உங்களை அழித்துவிட முடியாது. நீங்கள் தைரியமாக இருங்கள். நீங்கள் தைரியமாக இருக்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஜெயம் கொடுத்து உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பயத்தினை நீக்கி போடுவேன். நீங்கள் விசுவாசத்துடனே என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தாவே, நான் பயப்பட மாட்டேன். சத்துருக்கள் என்னை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் நான் பயப்பட மாட்டேன். நீங்கள் என்னுடன் இருக்கும் பொழுது நான் பயப்பட மாட்டேன் என்று விசுவாசத்துடனே என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். நீங்கள் விசுவாசத்துடனே ஜெபம் செய்யும் பொழுது நீங்கள் பயந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு தைரியம் வந்துவிடும். நீங்கள் அந்த அற்புதத்தை இன்றே காண்பீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி, கர்த்தாவே, தேவனாகிய நீங்கள் என்னுடனே இருக்கிறீர். என்னுடைய வாழ்க்கையிலே என்னை சுற்றி என்னை பயமுறுத்துகிற காரியங்கள் வந்தாலும் அவைகளை குறித்து நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன். நீங்க எனக்கு துணை இருக்கிறபடியாக நான் தைரியமாக இருப்பேன். எனக்கு இருக்கக்கூடிய பயப்படுகிற சூழ்நிலைகளை மாற்றி என்னை தைரியப்படுத்தி எனக்கு ஜெயம் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று விசுவாசத்துடனே என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் விசுவாசத்துடனே கர்த்தரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு பயம் நீங்கி உங்களுக்கு ஜெயம் உண்டாகும் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் கர்த்தரிடத்திலே தாழ்மையாய் நடந்து கொள்ளுங்கள். தாழ்மையாய் இருக்கிறவர்களிடத்திலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று எழுதியிருக்கபடியாக நீங்கள் கர்த்தரிடத்திலே தாழ்மையாய் நடந்து கொள்ளுங்கள்.
என்னிடத்திலே தாழ்மையாய் நடக்கும் பொழுது உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலையிலே, உங்களுடைய படிப்புகளிலே, உங்களுடைய வியாபாரங்களிலே, உங்களுடைய ஊழியங்களிலே நீங்கள் உயர்வு அடைய வேண்டுமெனில் நீங்கள் என்னிடத்திலே தாழ்மை அடைய வேண்டும் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தரிடத்திலே தாழ்மை அடைகிறவர்கள் பயனடைவார்கள் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நீங்கள் தாழ்மை அடையும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் எவ்வளவு உயர்த்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் கர்த்தரிடத்திலே தாழ்மையாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபைதான் எனக்கு இந்த உயர்வு, மேன்மை என்று என் ஜனமாகிய நீங்கள் தேவனிடத்தில் முன்பாக தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்னிடத்தில் தாழ்ந்து நடந்து கொண்டால் கர்த்தராகிய நான் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே செல்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு தற்பெருமைகள் இருக்கக்கூடாது. என்னால் மட்டுமே இது நடந்தது என்ற எண்ணங்கள், காரியங்கள் உங்கள் மனதிலே இருக்கக்கூடாது. கர்த்தரின் கிருபையால் தான் எனக்கு உயர்வு கிடைத்தது என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை விசுவாசத்துடனே பற்றிக் கொண்டு உங்களை கர்த்தரிடத்திலே தாழ்மை அடைந்து கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே மேலும் உயர்வுகள் கிடைக்கும். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வுகள் உண்டாகும்.